என் அம்மாவிற்கு நாற்பத்தி ஏழு வயது. அம்மாவின் மனம் நோகும்படி பேசி பேசியே உயிரோடு கொன்று கொண்டிருக்கிறாள் என் மனைவி. அம்மா வாயை திறந்தாலும் குற்றம், சும்மா இருந்தாலும் குற்றம், ஏதேனும் வேலை பார்த்தால் அதுவும் குற்றம். இப்படியாக அம்மாவிடம் குற்றம் கண்டறிந்தே வாழ்ந்து கொண்டிருப்பவள் தான் என்னுடைய மனைவி தேன்மொழி. பெயரில் தான் இனிமை இருக்கிறதே தவிர அவளது எண்ணத்திலும் செயலிலும் எல்லளவும் அது கிடையாது. எங்களுக்கு திருமணமாகி இரண்டு வருடங்கள் ஆகின்றன. அப்பா போன வருடம் மாரடைப்பால் இறந்து விட்டார். அதிலேயே பாதி உயிரை தொலைத்து விட்டு நிற்கிறாள் அம்மா. மீதி உயிரை துளைத்து புண்ணாக்கி சுகம் காண்பவள் என் மனைவி. இவ்வளவு கீழ்த்தரமாக மனைவியை பற்றி சொல்லும் நான் அவளிடம் எதற்கும் வாய் திறப்பதில்லை. அவளுக்கு முன்பு நான் பூம்பும் மாடுதான். அவள் பேச்சுக்கு மறுபேச்சு பேசினால் ருத்ர தாண்டவம் ஆடிவிடுவாள். போய் தொலைக்கிறாள் பேர்வழி என்று விட்டு கொடுத்து என் வாழ்வை இழந்து கொண்டிருக்கிறேன். ஒரு நாள் காலை நடந்த நிகழ்ச்சி இது. தேன்மொழி, எனக்கு சாப்பாடு எதுமா என்று கேட்டாள் அம்மா. அதான் டேபிள்ல இரண்டு சப்பாத்தி இருக்கே என சலிப்போடு வார்த்தைகளை உமிழ்ந்தாள் தேன்மொழி. நாலு நாளா பல்வலி இருக்குமா, மெல்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா என குழந்தையாக கெஞ்சினாள் அம்மா. ஒரு கிண்ணத்துல பிச்சு போட்டு குழம்ப ஊத்தி பத்து நிமிஷம் ஊற வச்சு சாப்பிடுங்க என துப்பாக்கி தோட்டாக்களாக வெடித்தாள். ஆபீஸுக்கு கிளம்பி கொண்டிருந்த எனக்கு இவர்கள் உரையாடல் தெளிவாக கேட்டது. மெல்ல கிச்சனுக்குள் நுழைந்து தேன்மொழியிடம் கிசுகிசுத்தேன். அம்மாவுக்கு மட்டும் பொங்கல் தயார் பண்ணு, அவங்க மெல்றதுக்கு ஈஸியா இருக்குமே. உங்க வேலை எதுவோ அதை மட்டும் பாருங்க. கிச்சன் டிபார்ட்மெண்ட் என்னோடது. தோசை கல்லையும் குக்கரையும் மாறி மாறி வச்சு சமையல் செஞ்சா கேஸ் சீக்கிரமா காலியாகி போயிடும் என்று அவள் பேசியது சடசடவென மரக்கிளைகள் ஒடிந்து தலையில் விழுந்தது போல இருந்தது. அப்பாவை இழந்து நிற்கும் அம்மாவுக்கு சாமரம் வீசி சேவகம் புரியாவிட்டாலும் பரவாயில்லை, மூன்று வேளை சாப்பாடாவது மனநிறைவோடு அவளுக்கு கொடுக்க முடியவில்லையே. இதற்கு நானும் ஒரு காரணமாகி நிற்பதை எண்ணி மனம் வெதும்பியது. மதியம் ஒரு மணி இருக்கும் போது என் மொபைல் போன் ஒலித்தது. என் அருமை மனைவிதான் பேசினாள். நான் ஆபீஸுக்கு கிளம்பி வந்ததிலிருந்து இப்போது வரை அம்மா நடந்த விதத்தை பற்றி நிறைய குறை சொன்னாள். உங்க அம்மா பல்வலின்னு சொல்லிட்டு முறுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க என்று சொன்னாள். நீ தான் மற்ற தின்பண்டங்களை இருக்கிற டப்பாவை நம்ம ரூமுக்குள்ள வச்சிருக்கியே என்று எனக்குள் சொல்லிக் கொண்டேன். இன்னைக்கு சாயங்காலம் சினிமாவுக்கு போகணும், சீக்கிரமா வர பாருங்க. அம்மாவை பல் டாக்டர்கிட்ட அழைச்சிக்கிட்டு போகலான்னு நினைச்சேன் என்று சொன்னேன். நாலு நாள் பல்வலியை பொறுத்துக்குவாங்க, இன்னைக்கு சாயங்காலம் மட்டும் பொறுத்துக்க மாட்டாங்களா என்ன? நாலு நாளாக பல்வலியை சிரமப்பட்டு தாங்கிக்கிட்டு இருக்காங்களே, காலாகாலத்தில் டாக்டர்கிட்ட காண்பிச்சு மாத்திரை வாங்கி கொடுத்தா பல்வலி குறையும்னு நல்ல கோணத்தில் நீ யோசிக்கவே மாட்டையா தேன்மொழி? அவ்வளவுதான் பெழு பெழுவென்று பிடித்து கொண்டாள். நான் அம்மா பித்து பிடிச்சு அலைவதாக குற்றம் சாட்டி வதைத்து எடுத்தாள். இறுதியில் அவள் வழிக்குதான் நான் வரவேண்டியதாயிற்று. சரி சரி, சாயங்காலம் சீக்கிரமா வர்றேன், சினிமாவுக்கு போகலாம். சினிமா முடிந்து இரவு வீட்டிற்குள் நுழைந்த போது அம்மா பல்லு வலியால் துடித்து கொண்டிருந்தார். ஒரு பக்கம் கன்னம் பெரிதாக வீங்கியிருந்தது. பார்த்ததும் மனம் பதறியது. என் மனைவி மேல் கோபம் பீரிட்டது. என்னால் ஆண் பிள்ளைத்தனமாக நடந்து கொள்ள முடியவில்லையே என்று நினைத்த போது என் மீதே வெறுப்பு வந்தது. பிரச்சனைகளை எடுத்துச் சொல்லி புரிய வைத்தாலும் என் மனைவி தெளிய மாட்டாள். பிரச்சனையை மென்மேலும் பெரிதாக்குவாள். இதனால்தான் நான் பொறுத்து பொறுத்து போகிறேன். அம்மாவின் அருகில் குற்ற உணர்வோடு போய் நின்றேன். சாரிம்மா, நான் டாக்டர்கிட்ட உங்களை கூட்டிக்கிட்டு போயிருக்கணும். பரவாயில்லப்பா, அம்மாவுக்கு உன் நிலைமை புரியும் என்று அவள் கூறிய வார்த்தை பூஞ்சாரலாக மனதிற்குள் ஊடுருவியது. இந்தாங்க வலி மாத்திரை, இதை போட்டுக்கிட்டு பேசாம படுங்க, காலையில டாக்டர்கிட்ட போய்க்கலாம். அம்மாவுக்கு மாத்திரை கொடுத்ததை பெரும் தியாக செயலாக கருதி அவள் பேசியது எனக்கு ஆத்திரத்தை மூட்டியது. வலி மாத்திரையை போட்டு கொண்டு உறங்கச் சென்றாள் அம்மா. அடுத்த நாள் காலை என் மனைவிதான் அம்மாவை டாக்டரிடம் அழைத்துச் சென்றாள். நான் அம்மாவுடன் சென்றால் ஏதேதோ பேசி விடுவேனாம். அம்மாவும் ஏதாவது சொல்லி என் மனதை அவர்கள் பக்கம் இழுத்து விடுவாராம். அவள் கணிப்பு இப்படி கீழ்த்தரமாக இருந்தது. இப்படி பல சந்தர்ப்பங்களில் என்னையும் அம்மாவையும் பிரித்து வைக்கும் செயல்களில் ஈடுபடுவாள். மல்லிகைப்பூ வாசனையாய் சின்ன சின்ன வார்த்தைகளை மட்டுமே உதிர்க்கும் மென்மையான அம்மா ஒருபுறம், வார்த்தைகளை கொடுக்காகவே பயன்படுத்தும் அடங்காத மனைவி ஒருபுறம் என வாழ்க்கை சக்கரம் சுழன்று கொண்டு இருந்தது. இப்போது எங்களுக்கு திருமணமாகி மூன்று வருடங்கள் கடந்து விட்டன. இன்னும் குழந்தை இல்லை. இதை குறித்து நானும் அம்மாவும் தான் கவலைப்படுவோம். என் மனைவியோ சற்றும் கவலைப்படவே இல்லை. அம்மாவிற்கு அறுபது வயது நடந்து கொண்டிருந்தது. இதை சின்ன விசேஷமாக நாங்கள் மூவரும் சேர்ந்து ஒரு நாள் கொண்டாடினால் என்ன என்று என்னுள் ஒரு ஆசை முளைத்தது. அப்பாவின் பிறந்த நாளன்று அம்மாவின் அறுபதாவது பிறந்த நாள் கொண்டாட்டத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தேன். முதலிலேயே சொன்னால் என் மனைவி கத்துவாள். அம்மாவும் கூட இதையெல்லாம் விரும்ப மாட்டார்கள் என்பதால் நான் இருவரிடமும் எதுவும் சொல்லவே இல்லை. அப்பாவின் பிறந்த நாளும் வந்தது. அம்மாவின் அறுபதாவது வயதை கொண்டாட வேண்டும் என்ற விஷயத்தை அன்று காலை மனைவியிடம் சொன்னேன். எப்போதும் எப்போது காரணம் கிடைக்கும் என காத்திருந்தவள் படபடவென பொரிந்து தள்ளினாள். இந்த வயசுல உங்களுக்கு பிறந்த நாள் கொண்டாட்டம் தேவையாத்த என்று கேட்டாள். நான் எதுக்கும் ஆசைப்படலம்மா, என்னை விற்று. இவர் என்னடா இவர் என்னடானா கொஞ்சம் கேசரி பண்ணுன்னு சொல்லிட்டு போறார். ரொம்ப முக்கியம்தான். என் பிறந்த நாளுக்காக அவன் கேசரி பண்ண சொல்லலாமா? உன் மாமா கேசரினா பிரியப்படுவார். நீ செஞ்சு தந்தீனா அவர் படத்துக்கு முன்னால வைக்கலாமேன்னு நினைச்சிருப்பான். நீங்க மந்திரம் ஓதிட்டு நீங்க மந்திரம் ஓதிட்டு இப்போ கதையை திருப்பாதீங்க. செத்து போனவங்க வந்து சாப்பிட போறாங்களா என்ன என கத்தியை கழுத்தில் சொருகியது போல வார்த்தைகளை வீசினாள். இதோட பேச்ச முடிங்க, யாரும் யாருக்கும் எதுவும் செய்ய வேணாம். உள்ளே போயேன் தேன்மொழி, ப்ளீஸ் கெஞ்சினேன் நான். எனக்கு நிம்மதியே போச்சு என்று முறைப்புடன் சொல்லியவாறு நகர்ந்தாள் அவள்.
இங்கே நிம்மதியை தொலைத்துவிட்டு தவிப்பது நானும் அம்மாவும் தான். நான் வழக்கம் போல ஆபீஸுக்கு போனேன். ஆனால் எந்த வேலையிலும் மனது லயிக்கவில்லை. காலையில் வீட்டில் நடந்த நிகழ்ச்சியால் அம்மா எத்தனை தூரம் சிதைந்து போயிருப்பார் என மனம் தவித்தது. மதிய உணவு வேளையின் போது தேன்மொழியிடமிருந்து ஃபோன் கால் வந்தது. அத்தை பாத்ரூமில் வலிக்கு விழுந்துட்டாங்க, ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டு இருக்கோம், அங்கே வந்துடுங்க என்றவள் இணைப்பை துண்டித்தாள். அம்மாவின் தலையில் பெரிய கட்டு போடப்பட்டு இருந்தது. சீரியஸான நிலையில் அம்மா இருக்கிறாள் என்பதை ஆஸ்பத்திரி சூழல் உணர்த்தியது. இருபத்தி நான்கு மணி நேரமும் கழித்துதான் எதையும் சொல்ல முடியும் என டாக்டர் கூறிவிட்டார். நான் அம்மாவின் அருகில் அமர்ந்திருந்தேன். நீங்கள் வேணும்னா ஆஃபீஸ் கிளம்புங்களேன், நான் அத்தையை பார்த்துக்கிறேன், எதுவும்னா ஃபோன் பண்ணுறேன் என்ற போது எதுவும்னா என்ற சொல்லுக்கு அதிக அழுத்தம் கொடுத்தாள் தேன்மொழி. புழுவை பார்ப்பது போல அவளை நான் பார்த்த பார்வையில் அந்த இடத்தை விட்டு அகன்றாள். அம்மாவின் கண்கள் மூடியிருந்தன. மூச்சு மெல்ல ஏறி இறங்கி கொண்டிருந்தது. அவளது கையை எடுத்து என் உள்ளங்கையில் வைத்து கொண்டேன். என் கண்கள் வெதுவெதுப்பான ஸ்பரிசத்தோடு கண்ணீரை உதிர்க்க ரகசியமாக துடைத்து கொண்டேன். ஒரு சாதாரண கேசரியை வைத்து கூட நீ அப்பாவை வழிபட முடியாத அளவுக்கு உன்னை வழிநடத்தி இருக்கேன், நான் பாவிமா என்று உள்ளம் அழுதது. அப்பாவின் இறப்புக்கு பின்பு அம்மா வாழ்ந்த நாட்கள் யாவுமே நரக நாட்களாகி போனதற்கு நானும் கூட காரணம் என்பதை நினைத்து வெட்கப்பட்டேன். மறுநாள் காலை அம்மா இறந்து விட்டாள். அழகான தேவதையாக, அமைதியான குழந்தையாக அம்மா படுத்திருந்தாள். அங்கே தாய்மை எனும் தவம் ஆழ்ந்த நித்திரையில் இருந்தது. அம்மாவின் கரம் பிடித்து நடந்த நாள் முதல் நேற்று வரை அம்மாவுடன் வாழ்ந்த நாட்களின் நிகழ்வுகள் எல்லாம் மனதில் வந்து போனது. சடங்குகள் எல்லாம் செய்து முடித்து இடுகாட்டில் அம்மாவின் உடலை எரித்தாயிற்று. மூன்று நாட்கள் சென்றதும் உறவினர்கள் அவரவர் வேலையை கவனிக்க ஊர் திரும்பினார்கள். நானும் என் மனைவியும் மட்டுமே வீட்டில் இருந்தோம். நான் அம்மாவின் பொருட்கள் உள்ள அலமாரியை திறந்து ஆசையோடு பார்த்தேன். சணல் கயிறால் கட்டப்பட்ட ஒரு மஞ்சள் பை என் கவனத்தை ஈர்த்தது. அந்த பைக்குள் ஒரு பாலித்தீன் கவரில் எதுவோ பாதுகாப்பாக வைக்கப்பட்டு இருந்தது. என்னவாக இருக்குமென எண்ணியவாறே கவரில் இருந்ததை வெளியே எடுக்க எத்தனித்தேன். திரும்பவும் ஒரு வெள்ளை காகிதம் பக்குவமாக சுற்றப்பட்டு இருந்தது. அதில் அம்மாவின் அழகான கையெழுத்தில் என் உயிரினும் மேலான என்று பென்சிலால் எழுதப்பட்டு இருந்தது. கனத்த மனதோடு மெல்ல காகிதத்தை அகற்றினேன். அதில் புகைப்படங்கள் திருப்பியவாறு அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அப்பாவின் புகைப்படங்களை அம்மா எவ்வளவு பாசமாக வைத்திருக்கிறாள் என்ற சிலிர்ப்போடு அனைத்தையும் திருப்பினேன். ஆனால் அத்தனையும் என் படங்கள். சிறு வயது முதல் திருமணமான நாள் வரையில் உள்ள குறிப்பிடத்தக்க படங்களை வெகு சிரத்தையுடன் அம்மா பத்திரப்படுத்தி வைத்திருந்தாள். என் புகைப்படங்களை கூட மெல்லிய உணர்வோடு அம்மா கையாண்ட விதம் மனதை இதமாக வருடியது. பணத்தை தான் இப்படி ஒரே அடியாக உள்ளே வச்சு பத்திரப்படுத்தி இருக்காங்களோன்னு நினைச்சேன். உங்க போட்டோவுக்கு தானா இத்தனை பாதுகாப்பு என்று என் முதுகுக்கு பின்னால் நின்ற மனைவியின் பேச்சு தேளாக கொட்டியது. நல்ல இதயங்களின் உயிரோட்டமான உண்மை உணர்வுகள் இவளை போன்றவர்களுக்கு என்றைக்குமே புரியாது என மனம் சொல்லியது.
அப்போது என் மாமா எனக்கு ஃபோன் செய்து பதினோராவது நாள் அம்மாவிற்கு சாமி கும்பிட வேண்டும் என்றும் அம்மாவின் புகைப்படம் ஒன்றை பிரேம் போட்டு தயார் செய்யும்படியும் கூறினார். உங்க அம்மா போட்டோ ஒன்று கூட இல்லையே என்று சட்டம் பேசுவது போல பேசினார் என் மனைவி. இல்லாமல் போகுமா, நான் தேடி எடுக்கிறேன் என்றவாறு தேட ஆரம்பித்தேன். அப்பாவை இழந்த பின்பு தன் ஆசா பாசங்கள் அனைத்தையும் துறந்து தவ வாழ்வு வாழ்ந்த அம்மாவின் புகைப்படத்தை மட்டுமா தேடிக்கொண்டிருக்கிறேன்? இல்லை, கண்ணிருந்தும் குருடனாக என் பாதையை தொலைத்த நாட்களையும் அல்லவா தேடிக்கொண்டிருக்கிறேன் என்றான்.